எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் எப்படி நமக்கே அளவெடுத்து சுடிதார் கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கே நாம் அளவெடுத்து சுடிதார் கட் பண்ணி தைச்சி போட்டு பார்த்துட்டு நம்ம கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தோம்னா பயம் இல்லாமல் இருக்கும், நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். நமக்கு நாம் எப்படி அளவெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அளவெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். மார்பு சுற்றளவு எடுக்கிறோம். அதிகமான இடத்துல நாம் அளவெடுக்கிறோம். அகலம் முப்பத்தி ஆறு இன்ச்சு. இந்த ஒரு விரல் போகிற மாதிரியே நம்ம அளவெடுத்துக்கணும். முப்பத்தி ஆறு இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு எடுக்கும்போது குறைவான இடம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல எடுத்துக்கணும். தொப்புள் சைடுலேருந்து கொஞ்சம் மேலே எடுக்கிறோம். இதுவும் ஒரு விரல் போகிற மாதிரியே எடுத்துக்கணும். முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு. டோட்டல் ஹைட் ஷோல்டர் தையல்லேருந்து எடுத்துக்கணும். ட்ரெஸ்ஸை எப்படி நீட்டிக்கணும். இதில் நம்ம எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹைட் எடுத்துக்கிறோம். ஹைட் எடுத்து இதில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இதில் உயரம் இது எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ நமக்கு அந்த அளவில் மார்க் பண்ணிக்கிறோம். இதில் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு இருக்குது. இதில் நாம் ஓப்பன் உயரம் எடுத்துக்கிறோம். ஓப்பன் நமக்கு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல இருந்து நம்ம உயரம் மார்க் பண்ணியிருந்தோம் அந்த இடம் வரைக்கும் இருக்கிற உயரம் பதினாலு இன்ச்சு. சீட் சுற்றளவு எடுக்கும்போது சீட் அளவுல இருந்து அடி வயிறு வரைக்கும் இப்படி கிராஸாக எடுத்துக்கணும். அகலம் இதுவும் ஒரு விரல் விட்டு எடுத்துக்கணும். முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. முன்கழுத்து உயரம் கழுத்து தையல்ல இருந்து கழுத்தோட உயரம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். நான் இன்னைக்கு அஞ்சரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஷோல்டர் ஷோல்டர் கழுத்து ஓரத்திலிருந்து ஷோல்டர் தையல் வரைக்கும் எடுத்துக்கணும். மூன்றரை இன்ச்சு. கைக்குழி அளவு எடுக்கும்போது ஒரு விரல் போகிற வரைக்கும் உள்ள அளவு பதினஞ்சே கால் இன்ச்சு. கை நீளம் எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். கை நீளம் எட்டு இன்ச்சு. நாம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுலையே கை கீழ் சுற்றளவு எடுத்துக்கணும்.
கை கீழ் சுற்றளவு இது ஒரு விரல் போகிற அளவுக்கு எடுத்துக்கணும். பன்னிரெண்டே கால் இன்ச்சு. துணி கட் பண்ணுறதை பார்க்கலாம். துணியை விரிச்சுக்கலாம். ரெண்டு ஓரமும் ஒன்றா இருக்கிற மாதிரி துணியை மடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் துணியை நாலாக மடிச்சுக்கிறோம். துணியில் சுருக்கம் இல்லாமல் மடிச்சுக்கலாம். ஒரு ஃபோல்டு மேலே வந்திருக்கு, இன்னும் இன்னும் ரெண்டு ஃபோல்டு ஃப்ரண்ட்டில் இருக்குது. நம்மளோட உயரம் முப்பத்தி ஆறு இன்ச்சு. ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து முப்பத்தி ஏழு இன்ச்சு உயரம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஃபோல்டுலேயும் துணியை கரெக்டாக வச்சுக்கலாம். மேலே இருக்கிற ஃபோல்டில் கரெக்டாக இன்ச்சு டேப் வச்சுட்டு முப்பத்தி ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். நமக்கு கீழே எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுனால நாம் துணியில் நேர் பார்க்க வேண்டாம், லைனில் நேரே வரைஞ்சோன்னா துணியும் ஸ்ட்ரைட் ஆகிடும். அகலம் முப்பத்தி ஆறு இன்ச்சில் நான்கில் ஒரு பகுதி ஒன்பது இன்ச்சு, ஒரு இன்ச்சு ஃப்ரீ சைஸுக்காகவும் ஒரு இன்ச்சு தையலுக்காகவும் சேர்த்து பதினோரு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இந்த ஒரு இன்ச்சு ஃப்ரீ சைஸாக எடுக்கிறது முக்கால் இன்ச்சு ஃப்ரீ சைஸ் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு ஃப்ரீ சைஸ் எடுத்தால் கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். எண்டு வரைக்கும் போட வேண்டாம், இது இடுப்பு வளைவு வரைக்கும் தான் தேவைப்படும். மார்பு சுற்றளவில் பனிரெண்டில் ஒரு பகுதி மூணு இன்ச்சு கழுத்தகலம் எடுத்துக்கிறோம். இந்த மூணு இன்ச்சு கழுத்தகலம் எடுக்கும்போது பின் கழுத்து மூணு இன்ச்சு வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் பனிரெண்டில் ஒரு பகுதி எடுத்துக்கணும். பின் கழுத்து நம்ம நாலரை இன்ச்சு போடுறதுனால இதில் இருந்து பாயிண்ட் த்ரீ லெஸ் பண்ணிக்கிறோம்.
லெஸ் பண்ணி டூ பாயிண்ட் சிக்ஸ் எடுத்துக்கிறோம். ஒரு இன்ச்சு பின்கழுத்து உயரம் கூடும்போது கால் இன்ச்சு பின் கழுத்து அகலத்தை குறைச்சிக்கணும். நம்ம ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி இருக்கிறதுனால பாயிண்ட் த்ரீ லெஸ் பண்ணிக்கிறோம். ஷோல்டர் மூன்றரை இன்ச்சு, தையலோட சேர்த்து நாலு இன்ச்சு எடுக்கிறோம். பைப்பிங் வர்றதுனால கால் இன்ச்சு குறைச்சிக்கிறோம், மூணே முக்கால் இன்ச்சு. மார்பு சுற்றளவில் நான்கில் ஒரு பகுதி ஒன்பது இன்ச்சு. இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு லெஸ் பண்ணி கைக்குழி எடுத்துக்கிறோம், ஏழரை இன்ச்சு. பாக்ஸ் போட்டுக்கலாம். லைட்டாக வரைஞ்சா போதும். நம்ம அளவு பார்த்து இன்னொரு வாட்டி கரெக்ஷன் பண்ணுவோம். இந்த கார்னர்லேருந்து ஒன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு வரைகிறோம். இதில் ஒன்றரை இன்ச்சுக்கு முன்னாடி முடிச்சிடணும். இந்த வளைவை நாம் அளந்து பார்க்குறோம். இதில் நம்ம தையலுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம், அதையும் நாம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த வளைவின் அளவு ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. நம்மளோட கைக்குழி சுற்றளவு பதினஞ்சே கால் இருந்தது. ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பதினாறே கால் எடுத்துக்கிறோம். அதில் பாதி அளவான எயிட் பாயிண்ட் ஒன் இல்லை எட்டே கால் இன்ச்சுக்கு இந்த வளைவு இருக்கிற மாதிரி நம்ம ஒன்னே கால் இன்ச்சு குறைவாக கைக்குழி மார்க் பண்ணி வளைவு கட் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கிங் வரைக்கும் எட்டே கால் இன்ச்சு இருக்குது. இதில் இருந்து தையலுக்கு முன்னாடி வரைக்கும் எட்டே கால் இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல நமக்கு கைக்குழி உயரம் ஆறே கால் இன்ச்சு வந்திருக்கு. ஷோல்டர்ல இருந்து இடுப்பு வரைக்கும் உள்ள உயரம் பதினாலு இன்ச்சு. இந்த பதினாலு இன்ச்சில் நம்ம இடுப்பு வளைவு வரைகிறோம். இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூன்றரை இன்ச்சு. முப்பத்தி ஆறு இன்ச்சிலேருந்து முப்பத்தி மூன்றரை இன்ச்சை கழிச்சு, அதாவது மார்பு சுற்றளவுலேருந்து இடுப்பு சுற்றளவை கழிச்சு கிடைக்கிற அளவு ரெண்டரை இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதி பாயிண்ட் சிக்ஸ் வரும். நாம் முக்கால் இன்ச்சுக்கு சரிவு எடுத்துருக்குறோம். சரிவு மார்க் பண்ணிக்கலாம். ஓப்பன் உயரம் பதினாலு இன்ச்சு, கீழே இருந்து பதினாலு இன்ச்சு எடுத்துக்கிறோம். அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இதில் தான் நாம் சீட் அகலத்தை மார்க் பண்ணிக்கிறோம். சீட் அகலம் நபரின் சீட் சுற்றளவு முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதி ஒன்பதே முக்கால் இன்ச்சு வரும். ஃப்ரீ சைஸுக்காக முக்கால் இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கிறோம். முக்கால் இன்ச்சு மட்டும் தையலுக்காக எடுத்துக்கிறோம். எடுத்து பதினோரு இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிறோம்.
பதினொன்னே கால் இன்ச்சு, அதாவது ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு கூட முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கிறோம். ஃப்ரீ சைஸுக்காக முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதினொன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி கைக்குழி மார்க்கிங்கில் இருந்து இடுப்பு மார்க்கிங்க்கு சரி வரைகிறோம். இடுப்பு மார்க்கிங்கில் இருந்து ஓப்பன் உயரத்துக்கு சரி வரைகிறோம். ஓப்பன் உயரத்துலேருந்து பாட்டம் உயரத்துக்கு சரிவு வரைகிறோம். சரிவு வரைஞ்சி கட் பண்ணிக்கிறோம். முன் கழுத்து பின் கழுத்து கட் பண்ணிக்கிறோம். கை நீளம் எட்டு இன்ச் எடுத்திருக்கிறோம். கை அகலம் கைக்குழி அளவான ஆறேகால் இன்ச்சுக்கு கூட ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஏழே முக்கால் இன்ச் அளவுக்கு அகலம் எடுத்திருந்தோம். இந்த அகலத்திலிருந்து நமக்கு இந்த வளைவு பார்க்கும்போது எட்டரை இன்ச்சு தான் வந்தது. ஆனால் நமக்கு தேவை ஒன்பதேகால் இன்ச்சு. அதனால் இதில் இருந்து இன்னொரு முக்கால் இன்ச்சு அதிகமாக எடுத்து எட்டரை இன்ச்சு அகலம் எடுத்திருக்கிறோம். அதாவது நமக்கு கைக்குழி அளவு பொருந்துற மாதிரி இந்த அளவு இருக்கணும். நமக்கு கைக்குழியின் அளவு ஒன்பதரை இன்ச்சு வந்ததுன்னா இதுலேயும் நமக்கு ஒன்பதரை இன்ச்சு வர்ற மாதிரி நமக்கு அளவு கிடைச்சா மட்டும்தான் அதே அளவு அகலம் எடுத்துக்கணும். அல்லது கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ எடுத்துக்கணும். கையின் கைக்குழி மூணு இன்ச்சு எடுத்துருக்குறோம். கையின் கைக்குழி நமக்கு பாடி பீஸில் கைக்குழி ஆறு இன்ச்சு வந்தது, ஆறேகால் இன்ச்சு. அதில் பாதி அளவான மூணு இன்ச்சுக்கு கையின் கைக்குழி எடுத்து சரிவு வரைஞ்சி கை கட் பண்ணியிருக்கிறோம்.
இனிமேல் நம்ம மெயின் பாயிண்ட்டு பார்க்கலாம். நமக்கு பொதுவாகவே கழுத்து லூஸ் ஆகுறது, பிகினர்ஸுக்கு கழுத்து லூஸ் ஆகுறது, கையில் இது சுடிதாரோட சுடிதார் கைக்குழியோட கை பொருந்தலை, அப்புறம் தச்சு முடித்ததுக்கப்புறமா ஓப்பன் பகுதியில் ஸ்டொமக் தெரிகிற மாதிரி இருக்குது, ஷேப் வந்து அழகாக இல்லை, ஓப்பன் ஃப்ரீயாக இருந்தால் நமக்கு வந்து ஃபேட் இருந்தாலும் தெரியாமல் இருக்கும். இதை நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்பு சுற்றளவில் பனிரெண்டில் ஒரு பகுதி தான் கழுத்தகலம் எடுத்துப்போம். இது வந்து பின் கழுத்து மூணு இன்ச்சு வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் அதை அப்படியே எடுத்துக்கணும். அதிலிருந்து பின் கழுத்து ஒரு இன்ச்சு கூடுனா கழுத்தகலத்தை கால் இன்ச்சு குறைக்கணும். அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் கழுத்தகலத்தை குறைச்சிட்டு வந்தீங்கன்னா கழுத்து உயரம் கூடும்போது கழுத்து லூஸ் ஆகிறத தடுக்கலாம். அப்புறம் கைக்குழி நம்ம அளவெடுக்கும்போது நமக்கு நபரின் கைக்குழி எவ்வளோ இருக்கோ அதிலிருந்து ஒரு இன்ச்சு ஃப்ரீ சைஸுக்காக நாம் கைக்குழியை எடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு நாம் பாடி பீஸில் துணியில் எப்படி கைக்குழி வரைகிறோமோ வரைஞ்சிட்டு நம்மளோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு மென்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணணும். நம்ம ஒரு ஆறு இன்ச்சுக்கு வரையும் போது கைக்குழி அளவு கொஞ்சம் குறைவாக இருக்குது, நம்ம எடுத்த அளவை விட கொஞ்சம் குறைவாக இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சு கூடுதல் எடுத்து நம்ம அந்த வளைவு வர்ற மாதிரி வளைவின் அளவு எவ்வளவு இருக்கோ நம்ம நபருக்கு அந்த அளவு வர்ற மாதிரி நம்ம துணியில் வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி கை கட் பண்ணும்போதும் கைக்குழியில் எந்த அளவுக்கு
வளைவு இருந்ததோ அதே அளவு வளைவு கையிலையும் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கைக்குழியில் கை கரெக்டாக பொருந்தும். அதே மாதிரி இனிமேல் ஓப்பன் பகுதி பார்க்கலாம். ஓப்பன் பகுதியில் நாம் வந்து மார்பு சுற்றளவு நம்ம இப்போ பத்து இன்ச்சு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஓப்பன் பகுதியில் பத்தேகால் அல்லது பத்தரை அந்த மாதிரி வரணும். இந்த மார்பு சுற்றளவின் அளவை விட சீட் சுற்றளவு குறையக்கூடாது. ஒரு கால் இன்ச் இல்லை அரை இன்ச்சு கூடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தச்சு முடித்ததுக்கப்புறம் ஸ்டொமக் தெரிகிற மாதிரி இருக்காது, ஷேப் கொஞ்சம் நல்லா வரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.